மருதாணிபுரம் மருதாணி மகாகாளியம்மனுடைய திருவருள் துணை கொண்டு விசேஷமான அமாவாசை தின சிறப்பான ஒரு யாக வேள்வியாகப்பட்டது பொழுது விக்னங்கள் அகற்றும் நாயகன் விநாயகருடைய வழிபாடு. எந்த ஒரு செயலாக இருந்தாலும் முதல்ல நம்ம வழிபடக்கூடிய கடவுள் விநாயகர். நாயகன் என்றால் தலைவன், வி என்றால் தனக்கு மேலான. விநாயகர் என்ற சொல்லுக்கு தனக்கு மிஞ்சிய கடவுள் இல்லை. விக்கினங்கள் இடையூறுகளை அகற்றுவதால் அவரை விக்னேஸ்வரர் என்று அழைக்கின்றோம். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு முழுமுதற் கடவுளான சனாதன தர்மத்திலே முழுமுதற் கடவுள் அப்படின்னு சொல்லணும்னா அது விநாயகர் பெருமான் தான். அப்படி ஒரு அற்புதமான கடவுளை முதல்ல வணங்கி நாம் இன்னைக்கு செய்யப்படக்கூடிய இந்த வேள்வியிலே இடையூறுகள் அனைத்தையும் அகற்றி செய்யக்கூடிய செயலிலே நாம் வழிபடும் பிரார்த்தனையை ஏற்று நமது மருதாணி மகா காளியம்மனுடைய திருவருள் நமக்கு கிடைக்க படிக்கின்ற மாணவ செல்வங்கள் பாலகானாம் சரஸ்வதி கடாட்சேன வித்யா ஞான வைராக்கிய சித்தியர்த்தம் அப்படின்னு சொல்றோம். படிக்கின்ற மாணவர்கள் கல்வியிலே நல் மதிப்பெண். திருமணமாகாத கன்னியர்கள் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் மிக விரைவிலே திருமணம் நடைபெறும். திருமணமாகி வெகு நாட்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கெல்லாம் சற்புத்திரர் என்று சொல்லக்கூடிய குழந்தை வரம், வாழ்விலே நவகிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் அனைத்தையும் அகற்றி வாழ்விலே நாம் விநாயக பெருமானிடம் வேண்டும் அத்துணை செல்வங்களையும் 16 வகை பேர்களான அனைத்து செல்வங்களையும் பெறுவதற்கான மருதாணி மகா காளியம்மனுடைய திருவருளையும் வேண்டி இன்றைய தின யாக வேள்வியாகப்பட்டதை இப்பொழுது இனிதே துவங்கவிருக்கின்றது. முதலிலே விநாயகருடைய வழிபாடு நிறைவுற்று அடுத்தபடியாக வருண வழிபாடு புண்ணியாகவாதனம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு கலசத்திலே கங்காதே நம, யமுனாதே நம, நர்மதே நம, சிந்தவே நம, தாமிரபரணி என்று சொல்லக்கூடிய சப்த நதிகளையும் மந்திரபூர்வமாக வரவழைக்கும் புண்ணியாக வாஜனம் தொடர்ச்சியாக மகா சங்கல்பத்தோடு வேதிகார்ச்சனை என்று சொல்லப்படக்கூடிய காளியம்மனை திருக்குடத்திற்குள் எழுந்தருளச் செய்த அக்னிகாரியத்திலே எல்லாம் வல்ல தேவி மகா காளியம்மனுக்கு துர்கா சுத்த ஹோமமாகப்பட்டது இனிதே சிறப்பாக நடைபெறவிருக்கின்றது. எல்லாம் வல்ல மெய்யன்பர்கள் அனைவரும் ஆலயத்திற்கு திரளாக வருகை புரிந்து நடைபெறக்கூடிய வேள்வியிலே கலந்து கொண்டு எல்லாம் வல்ல இச்சாசக்தி கிரியாசக்தி ஞானசக்தியின் சுரூபமாக விளங்கக்கூடிய நமது காளியம்மனுடைய திருவருளை பெற அனைத்து மெய்யன்பர்களையும் ஆலயத்திற்கு மீண்டும் ஒரு முறை வருக வருக என வரவேற்கின்றோம். இன்றைய தினம் அற்புதமான ஒரு அமாவாசை தினம், சிறப்பு வாய்ந்த வழிபாடு அப்படின்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட அந்த அமாவாசை தினத்திலே நம்ம கலந்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வேண்டிய வரங்களை யாவும் வழங்கக்கூடிய தேவியாக இந்த இடத்துல பிரத்யட்சமாக ஸ்ரீ காளியம்மன் அமர்ந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைத்து மெய்யன்பர்களும் யாக வேள்வி துவங்குவதற்கு முன்னதாக ஆலயத்திற்கு வருமாறு உங்கள் அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது மகா சங்கல்பம், நாம் பிரார்த்தனை செய்யப்படக்கூடிய வேண்டுதல்கள் அத்துணையும் நிறைவேற்றும் தேவியை வழிபடும் மகா சங்கல்பமாகப்பட்டது இப்பொழுது நடைபெறுகின்றது. அப்ப இந்த அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் என்ன அப்படின்னா, சூரியனும் சந்திரனும் ஒரே இடத்துல இருந்த அமாவாசை, சூரியனும் சந்திரனும் நேருக்கு நேராக எதிரெதிராக நின்னா பௌர்ணமி, இப்படிதான் கணக்கிடும். அப்ப 15 நாளும் ஒரு முறை வளர்பிறை தேய்பிறை அப்படின்னு பிரிச்சுக்கிறோம். என்ன சொல்றோம்? அமாவாசை கழித்து வரக்கூடிய நாட்களை சுக்லபக்ஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய வளர்பிறையாகவும், பௌர்ணமியிலிருந்து வரக்கூடிய நாட்களை கிருஷ்ணபக்ஷம் தேய்பிறையாகவும். அப்ப நிறைய பேருக்கு என்ன சந்தேகம் வரும் அப்படின்னா, ஒரு வீட்டுல ஒரு விசேஷம் வைக்கிறோம்னா சாமி வளர்பிறையா நல்ல முகூர்த்தமா பார்த்து குறிச்சு கொடுங்க அப்படிம்பாங்க. எல்லா மக்களுக்கும் எல்லா ஆலயங்களையும் நாங்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, வளர்பிறை தேய்பிறை இந்த இரண்டுமே மங்களகரமான நாட்கள் தான். தேய்பிறைன்னா நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் தேய்னா கிடையாது. வளர்பிறை அப்படிங்கிறது நம்மளுடைய வெற்றி வாகை சூடக்கூடிய ஒவ்வொரு செயலும் வளர்பிறை வளர்ந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். தேய்பிறையில் என்ன ஆகும்? துன்பம் தேயும், கஷ்டங்கள் தேயும், அதுதான் தேய்பிறை நாட்கள். இன்னைக்கும் பிரசித்தியா இருக்கக்கூடியது தேய்பிறை அஷ்டமி தான். வளர்பிறை அஷ்டமியோட தேய்பிறை அஷ்டமிக்கு தான் பவர் ஜாஸ்தி. அதே போல அம்பாள் வாராகி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பஞ்சமி தினம் ரொம்ப விசேஷமானது. தேய்பிறை பஞ்சமி தான் அவளுக்கு ரொம்ப விசேஷமான நாள். அப்ப எதற்காக இதை சொல்றோம் அப்படின்னா, வளர்பிறையும் தேய்பிறைக்கும் பெரிய வித்தியாசம் ஒன்றும் கிடையாது. இரண்டுமே சுப மங்களகரமான நாட்கள். அதனால நம்ம வீட்டுல சுபகாரியம் செய்யணும்னு நினைக்கிறோம். ஒரு திருமணமா இருக்கட்டும், கிரகப்பிரவேசமா இருக்கட்டும், எந்த ஒரு சுப நிகழ்ச்சியா இருந்தாலும் வளர்பிறை தேய்பிறை அப்படிங்கிற கணக்கு கிடையாது. தைரியமாக நல்ல நாள், நமக்குரிய நட்சத்திரம், சந்திராஷ்டமம் இல்லாம இருக்கணும், கரிநாள் இல்லாம இருக்கணும். அப்ப அதற்கு தகுந்து நம்ம ஜோதிடர்கிட்ட நல்ல ஆலோசனை வாங்கி தான் நாளை தீர்மானிப்போம். அப்ப இரண்டு இந்த 15 திதிகள்ல சுக்லபக்ஷம் கிருஷ்ணபக்ஷம் அப்படின்னு சொன்னோம். வளர்பிறை தேய்பிறை இந்த இரண்டுமே ஒன்றுதான். அப்ப மங்களகரமான வந்திருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் அம்பிகையினுடைய திருவருள் அவங்கவுங்க பிரார்த்தனைக்கேற்ப அம்பாள் பரிபூர்ணமான அனுகிரகத்தை கொடுக்க இப்பொழுது மகா சங்கல்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய வைபவம் என்ன அப்படின்னா, அம்பாள்கிட்ட உங்களுக்காக நாங்க முறையிடுறோம். அப்ப அந்த பெயர் நட்சத்திர வாசிப்போம். ஒவ்வொரு மாதமும் தவறாது எல்லாருமே இங்க வருகை புரிந்து அம்பிகையை பிரார்த்தனை பண்றீங்க. தெய்வம் கொடுத்து மிக முக்கியம் என்ன அப்படின்னா ஒரு பிரார்த்தனை மட்டும்தான். எல்லாரும் ஒரு 10 நிமிடம் மட்டும் கொஞ்சம் அமைதி. ஏன்னா அப்பதான் நம்ம சொல்ற பேர் நம்ம பேரை வாசிச்சாங்க அப்படிங்கிற திருப்தி, மன நிறைவு உங்களுக்கு கிடைக்கும். அதனால தெய்வம் கொடுத்து அம்பாள் செவி சாய்க்கணும். அம்பாள் ஏற்கனவே உங்களால பார்த்துக்கிட்டு தான் இருப்பான். வந்திருக்கக்கூடிய மெய்யன்பர்கள் அனைவரையும் அம்பாளுடைய திருவள்ளினாலே எல்லாரும் அன்னையினுடைய பிள்ளைகளாகத்தான் இந்த இடத்துல வந்து உட்கார்ந்துருக்கோம். படிக்கின்ற மாணவர்களுக்காகவும் திருமணம் ஆகாத கன்னியர்கள் ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் திருமணம் நடைபெற வேண்டும் என்ற கோரிக்கையோடு 9 கோள்களினால் நமக்கு ஏற்படக்கூடிய, ஏன்னா நவகிரகங்கள் அப்படின்னாலே ஏற்றமும் இறக்கமும் இருக்கும். நம்ம வாழ்க்கையில எப்படி இருக்கும், நாம செய்த கர்ம வினைக்கு ஏற்பதான் பலன்கள் கொடுப்பாங்க. யாரு? நவகிரகம். இந்த அம்பாளினுடைய கருணையினாலே இந்த நவகிரகங்களாகப்பட்டது படைக்கப்பட்டது. அப்ப அந்த நவகிரகங்கள் என்ன அப்படின்னா, நவகிரக நாயகின்னு அம்பாளுக்கு ஒரு பேர் உண்டு. என்ன அப்படின்னா, அம்பாளுடைய ஒவ்வொரு அங்கங்களும் இந்த நவகிரகங்கள் தான். அப்ப இந்த ஒட்டுமொத்த நவகிரகங்களையும் நவமம் அப்படின்னா 9 கிரகங்களாகப்பட்டது. இந்த 9 கிரகத்தையும் நம்ம தனித்தனியாக அந்தந்த நாட்கள்ல வழிபாடு செய்து ஜோதிட சாஸ்திரத்திற்கேற்ப எந்த கிரகங்கள் ஜோதிட ரீதியாக நமக்கு பரிகாரங்களுக்கு ஏற்ப இருக்கின்றதோ அந்த ஆலயத்துக்கு சென்று நம்ம பரிகாரம் பண்ணணும். அப்ப ஒட்டுமொத்த நவ கிரகங்களுக்கும் இந்த நவகிரக நாயகியாக இருக்கக்கூடிய தேவி காளியம்மன். அப்ப இந்த ஆலயத்தில் அமாவாசை அன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய வேள்வி நம் ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய தோஷங்களை, எந்த தோஷமா இருந்தாலும் சரி, தோஷங்கள்ல பல்வேறு தோஷங்கள் உண்டு. செவ்வாய் தோஷம் உண்டு, கலத்திர தோஷம் உண்டு, சர்ப்ப தோஷம் உண்டு, இப்படி எத்தனையோ தோஷங்கள். அதுலேயும் இன்னும் சொல்லணும்னா ஏகப்பட்ட தோஷங்கள் உண்டு. அப்ப அந்த தோஷங்கள் நம் ஜாதக ரீதியாக நமக்கு என்ன தோஷங்கள் இருக்கு அப்படிங்கிறதை கண்டறிந்து அதற்கு தகுந்த பரிகாரங்களை தான் இந்த ராசி நட்சத்திரம்லாம் கொடுத்துருக்காங்க. அதான் நம்ம சொல்லுவோம், நம்மளுடைய பெயர், நம்மளுடைய நட்சத்திரம், ராசியெல்லாம் சொல்லி இந்த சங்கல்பம் பண்றதே நமக்காக நாம் தேவியிடம் முறையிடுவது. இன்னைக்கு எதுக்காக இன்னைக்கு இங்க வந்திருக்கோம், ஒரு அமாவாசை அன்னைக்கு நம்ம வச்சிருக்கோம் அப்படின்னா இந்த வேள்வியுடைய மகத்துவம் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அமாவாசைனா எல்லாருக்கும் நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயம் என்ன அப்படின்னா பித்ருக்களுக்குரிய தினம், அதாவது முன்னோர்கள் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப அந்த நேரத்துல எப்படி இந்த வேள்வி நடக்குது அப்படின்னா, ஒரு மந்திரம் சொல்லும் போது இருமடங்கான சக்தி அந்த இடத்துல கிடைக்கும். அப்ப முன்னோர்களால் ஏற்படக்கூடிய சாபத்தையும் நிவர்த்தி செய்யுது, பித்ரு தோஷம் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப அதுவும் அகன்று நம் ஜாதக ரீதியாக நமக்கு ஒரு பரிகாரமாக இந்த வேள்வி அமையுது. எப்படி அப்படின்னா, அம்பாளுக்கு இன்னைக்கு சந்தோஷமான நிறைய வேள்வி நடைபெற்று அபிஷேக ஆராதனைகள் அந்த இடத்துல நாம சங்கல்பம் பண்றோம். இங்க வந்திருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் தங்களுடைய நாம நட்சத்திரத்தோடு கொடுத்திருப்பீங்க. அப்ப அந்த பெயரை வாசித்து இன்னைக்கு பக்த கோடி பெருமக்களாகிய தங்களின் முன்னிலையிலே நடைபெறக்கூடிய வேள்வியிலே தங்களுக்கான கோரிக்கை, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கோரிக்கைகள் இருக்கும். அப்ப அந்த கோரிக்கையெல்லாம் சேர்த்து இன்னைக்கு நாம சங்கல்பமா யாருன்னு சொல்றோம், அம்பாள் நம் தாயாக அன்னையாக விளங்கும் தேவி மருதாணி மகா காளியம்மன் என்ன சொல்றோம், முறையிடுறோம். தாயே எங்களுக்கு எப்படியாவது இந்த காரியத்தை நிறைவேற்றி கொடு அப்படின்னு சொல்லி யார்கிட்ட கேட்கிறோம். அதற்கு என்ன வேணும் அப்படின்னா முழுமையான ஒரு பக்தி.
ஆலயம் என்பது ஆன்மா லயித்து வழிபடக்கூடிய இடத்தை தான் நம்ம ஆலயம் அப்படின்னு சொல்றோம். அப்ப அந்த இடத்துல நாமெல்லாம் எப்படி இருக்கணும்? வந்திருக்கக்கூடிய எல்லாரும் ஆத்மார்த்தமாக பிரார்த்தனை செய்யும். மந்திரங்கள் என்ன சொன்னாலும் அந்த மந்திரங்களின் மூலமாக நம்மளுடைய பிரார்த்தனை தான் அந்த இடத்துல பேசும். கோவில் விலங்க குளம் விலங்கு. ஔவையார் சொல்லியிருக்கார், கோவில் இல்லாத இடத்தில் குடியிருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கார். நம்மளுடைய பிரார்த்தனை எப்படி இருக்கணும்? மந்திரங்கள் என்ன சொன்னாலும் அந்த மந்திரங்களுக்கு ஏற்ப நம்மளுடைய முழுமையான பக்தி. அப்ப அந்த இடத்துல நம்ம பிரார்த்தனை எப்படி பண்ணணும்? நாம் நன்றாக இருக்க வேண்டும், நமது பிள்ளைகள் நன்றாக இருக்க வேண்டும், நமது குடும்பம் சௌபாகியத்தோடு. இன்னைக்கு நம்ம எதற்காக இன்னைக்கு இந்த ஆலயத்தை நோக்கி வந்திருக்கோமோ அந்த பிரார்த்தனையை அம்பிகையானவள் ஏற்று எங்களுக்கெல்லாம் அம்பாளுடைய பரிபூர்ணமான அனுகிரகம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த வேள்வி இன்னைக்கு இந்த இடத்துல. அப்படிப்பட்ட இந்த அமாவாசை பௌர்ணமி அப்படின்னு ஒரு மாதத்துல 2 தினங்களும் ரொம்ப விசேஷமான நாட்கள்னு சொல்லுவோம். அப்ப இந்த அமாவாசை என்ன சொன்னோம்? பித்ரு
கௌரி நாராயணே நமஸ்துதே ஸ்வாஹா.
ஓம் சர்வமங்கள மாங்கல்யே தேவி சர்வார்த்தசாதகே.
சரண்யே திரம்பகே கௌரி நாராயணே நமஸ்துதே ஸ்வாஹா.
ஓம் சர்வமங்கள மாங்கல்யே தேவி சர்வார்த்தசாதகே.
சரண்யே திரம்பகே கௌரி நாராயணே நமஸ்துதே ஸ்வாஹா.
ஓம் சர்வமங்கள மாங்கல்யே தேவி சர்வார்த்தசாதகே.
சரண்யே திரம்பகே கௌரி நாராயணே நமஸ்துதே ஸ்வாஹா.
ஓம் பிரத்யங்கராய வித்மகே உக்ரரூபாய தீமகி.
தன்னோ தேவி பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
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 ஓம் பிரத்யங்கராய வித்மகே உக்ரரூபாய தீமகி.
தன்னோ தேவி பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
பிரத்யங்கராய வித்மகே உக்ரரூபாய தீமகி.
தன்னோ தேவி பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் பிரத்யங்கராய வித்மகே உக்ரரூபாய தீமகி.
தன்னோ தேவி பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
பிரத்யங்கராய.